அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கேனுங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுற திருக்குரான்ல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து அத நம்ம பாஷையில நமக்கு புரியுற மாதிரி புரிஞ்சுக்கலாமுங்க. சூரா ஷூரால மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றானுங்க, நபியே, இது போன்றே அல்லாஹ் உமக்கும் உமக்கு முன் இருந்தவர்களாகிய நபிமார்களுக்கும் வஹீ அறிவிக்கின்றான். அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கோன். இந்த வசனத்தை கேட்டதும் என்னடா இது, ஏதோ பெருசா இருக்குதேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான விஷயங்க இது. முதல்ல என்ன சொல்றான் பாருங்க, இது போன்றே அல்லாஹ் உமக்கும் உமக்கு முன் இருந்தவங்களுக்கும் வஹீ அறிவிக்கிறான் அப்படிங்கிறான். அடடே, அப்போ என்னங்க அர்த்தம்? நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் அல்லாஹ் புதுசா எதையும் சொல்லலீங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்த ஆதம் நபி, நூஹ் நபி, இப்ராஹிம் நபி, மூசா நபி, ஈசா நபி, இப்படி எல்லா நபிமார்களுக்கும் என்ன செய்தியை அனுப்புனானோ அதே செய்தியோட தொடர்ச்சி தாங்க நம்ம நபிக்கு வந்ததும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பெரிய கம்பெனி முதலாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பிரான்ச்சுக்கு ஒரு மேனேஜர், திருப்பூருக்கு ஒரு மேனேஜர், ஈரோட்டுக்கு ஒரு மேனேஜர்னு போடுறாரு. மேனேஜருங்க மாறலாமுங்க, ஆனா கம்பெனியோட பாலிசி ஒண்ணுதானுங்க, முதலாளி ஒருத்தர் தானுங்க, அவரோட கட்டளையும் ஒண்ணுதானுங்க. அதே கணக்கு தாங்க இங்கேயும். அல்லாஹ்ங்கிற ஒரே எஜமான் அவனோட கொள்கையான இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்ல காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களை அனுப்புனானுங்க. செய்தி ஒண்ணுதான், ஆனா அதை கொண்டு வந்த ஆளுக தாங்க வேற. அதனால குர்ஆன்கிறது ஏதோ திடீர்னு வந்த புக்கு இல்லைங்க. அதுக்கு முன்னாடி வந்த தவ்ராத், ஜபூர், இன்ஜீல் எல்லாத்தோட அப்டேட்டட் வெர்ஷனுங்க. எல்லாத்தோட மெயின் பாயிண்டும் ஒண்ணுதான். ஒரே அல்லாஹ்வை வணங்குங்க, நல்லபடியா வாழுங்க, இதுதான் அந்த செய்தி. அடுத்து வசனத்தோட கடைசியில பாருங்க, ரெண்டு முக்கியமான வார்த்தை இருக்குதுங்க. அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கோன். மிகைத்தவன்னா என்னங்க? அவனுக்கு மேல ஒரு பவரும் கிடையாது. நம்ம ஊர்ல ஒரு பெரிய மனுஷன்னா ஒரு மரியாதை இருக்கும் இல்லைங்க. ஆனா அல்லாஹ்வோட சக்திக்கு முன்னாடி இந்த உலகத்துல இருக்கிற எதுவுமே ஒண்ணும் இல்லைங்க. அவன் நினைச்சா எது வேணும்னாலும் நடக்குமுங்க. அந்த அளவுக்கு அவன் பவர்ஃபுல்லானவன். அடுத்து ஞானம் மிக்கோன். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவன் சும்மா பவர் மட்டும் காட்டுற ஆள் இல்லீங்க. அவன் செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு காரணம், ஒரு கணக்கு, ஒரு ஞானம் இருக்குமுங்க. இந்த நபிமார்களை அனுப்புனது, இந்த வேதத்தை இறக்குனது, இது எல்லாத்துலயும் நம்ம சின்ன புத்திக்கு எட்டாத ஒரு பெரிய ஞானம் இருக்குதுங்க. அதனால இந்த வசனம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, ஏங்க நீங்க நம்புற இந்த மார்க்கம் இன்னைக்கு நேத்து வந்தது இல்லீங்க. இது காலம் காலமா எல்லா நபிமார்கள் மூலமா வந்த ஒரு தொடர்ச்சியான வழிகாட்டுதல். இதை உங்களுக்கு அனுப்புனவன் யாரு தெரியுமா? அவன் சும்மா சாதாரண ஆள் இல்லீங்க. அவன் தான் எல்லாரையும் விட சக்தி வாய்ந்தவன், எல்லாரையும் விட அறிவாளி. அதனால அவன் சொல்றத அப்படியே நம்புங்க, நிம்மதியா வாழுங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கே சொல்ற மாதிரி இருக்குது இல்லீங்க. ஆக மொத்தம் இந்த ஒரு வசனம் நம்ம ஈமான, நம்ம நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துதுங்க. நம்ம ஒரு சரியான பாதையில தான் இருக்கோங்கிற தைரியத்தை கொடுக்குதுங்க.